Praise the Lord. மீட்பு இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இருந்த நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. ரொம்ப சந்தோஷமான ஒரு வார்த்தை, இனி தீங்கை காணாதிருப்பாய். தீங்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடியது தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக இருக்கிறது. பணம் நிறைய இருக்கிறவங்களுக்கு அது பாதுகாக்க தெரியவில்லை. கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்க நம்ம ரோட்டில் போகும்போது நம்மளை மர்டர் பண்ணுவாங்களா என்ற ஒரு பயத்தோடு இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். பல லட்ச ரூபா கொடுத்து பெரிய வீட்டில் தங்கி தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இவ்வளோ கடுமையான வெயில்லையும் ஒரு மரத்தடியிலேயோ ஒரு ஓரமாகவோ பஸ் ஸ்டாண்டு ஓரமாகவோ அழகான ஒரு நிம்மதியான தூக்கத்தில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஊழியத்துக்கு வரும்போது ஆண்டவருடைய அன்புக்குள்ளே பிரசன்ஸ்குள்ளே வரும்போது எனக்கு கிடைச்சது போதும் ஆண்டவரேன்னு சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் இஷ்டம் போல் வாழ்கிற கூட்டங்கள் இருக்குதான் செய்கிறது. ஆண்டவர் சொல்றார், இனி தீங்கை காணாதிருப்பாய். எனக்கு பிரியமானவர்களே, ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன். தீங்கு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்லதையும் கொடுக்கக்கூடியது, கெட்டதையும் கொடுக்கக்கூடியது. தீங்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, தீங்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. ஒவ்வொருத்தருடைய விஷயங்களுக்கு தகுந்த போல தான். ஆனால் அதே தீங்கு சிலருடைய வாழ்க்கையில் வேதனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு சென்றிருந்தோம். ரொம்ப வயசானவங்க, 92 93 வயசுக்கு மேலே, கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்குது, என்ன பண்ணுன்னு தெரியல. அப்போது அவங்களுக்கு ரிலேஷனுக்கு சொல்ல சொன்னேன், ஆக வேண்டிய காரியங்களை பாருங்கள், ஜெபம் பண்ணி விட்டாச்சு. அந்த தீங்கு அவங்களுக்கு சந்தோஷமாக மாறினது. அவர் இறந்தார். அடக்காரதனை எல்லாம் முடிஞ்சது. சந்தோஷமாக எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட ஜெபிக்க சொன்ன ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, இதுக்கு நான் என்ன செய்யணும்? இதுக்காக எல்லாரும் சந்தோஷமாக போயிட்டாங்க, ஆனால் என் மனசில் ஒரு வேதனை இருந்துக்கிட்டே இருக்குது. 3வது நாளே காரியத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க, நான் என்ன செய்யறது? நான் சொன்னேன், உங்களால் முடிஞ்ச ஆகாரங்களை நீங்கள் போயிட்டுருக்க அந்த சபைக்கு கொடுங்க. இல்லை தேவைகள் உங்கள்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா பண முடிப்பை கொடுங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை செய்யுங்க. உங்களுடைய ஜெபத்தை கேட்குறாங்கனாலே தேவன் ஒரு அற்புதத்தை செய்கிறாரு. அதுக்கு ஏதாவது நீங்கள் பலி செலுத்தணும், செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். சந்தோஷமாக போய் செஞ்சாங்க. இப்போ எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது பாஸ்டர்னு சொன்னாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இனி தீங்கை காணாதிருப்பாய். நிறைய இடங்கள் இந்த சம்பவத்தை பார்க்குறேங்க. எங்கே பார்த்தாலும் தீங்கு, எங்கே பார்த்தாலும் தீங்கு. ஆண்டவருடைய பிள்ளை ஆகிய உங்களுக்கு சொல்கிறாரு, ஆண்டவர் உங்கள் நடுவில் இருக்கிறாருன்னா தீங்கு உங்களுக்கு கிடையாது. ஆண்டவர் உங்கள் நடுவில் இருக்கிறாருன்னா தீங்கு உங்களுக்கு கிடையாது. ஏசப்பாவுக்கு அவ்வளோ வேதனைகள் வந்துச்சு. அப்போ பிதா அவரோடு கூட இல்லையா? இருந்தார். ஆனாலும் யாருக்காக அதை அனுபவிச்சார்? உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சார். உங்களுக்காகவும் எனக்காகவும் அந்த வேதனைகளை, துன்பங்களை, துயரங்களை அனுபவிச்சார். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னா சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அது நல்லதாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வேதனைகள், துன்பங்கள், துயரங்களை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னா தீங்கை நம்மை தொடாது. அன்பு தகப்பனே, கர்த்தர் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இனி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தீங்கு வராதபடிக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.